இந்த கிறிஸ்மஸ் டைமில் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச கப் கேக்கை பேக்கரியில் வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு பர்ஃபெக்டான ஒரு பதத்தில் நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் இந்த கேக் பண்ணுறதுக்கு நமக்கு ஓவன் இதெல்லாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடாய் மட்டுமே போதும். இந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் சாஃப்டான கேக்கை பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு, அதாவது 250 ml அளவுள்ள கப்பால் ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். அதுக்கு 2 முட்டை எடுத்துக்கலாம். முட்டையோட கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. அதுக்கு எந்த மெத்தடில் செய்யணும்னு சொல்கிறேன். இப்போ முட்டை பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா வெளியே எடுத்து வச்சு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு கேக் நல்ல பதத்தில் வரும். இப்போ நம்ம எடுத்திருந்த மைதா மாவோ அல்லது கோதுமை மாவோ இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டியில் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பும், அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 ஸ்பூன் baking soda, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடாப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுடுங்க. கலந்துட்டு இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவையை நம்ம திரும்ப ஒரு தடவை ஜலிச்சோம்னா இந்த உப்பு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாமே நல்லா கலந்துட்டு நமக்கு திட்டு திட்டா இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ நான் 2 தடவை இந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி ஆகிடுது. இதை அப்படியே வச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம முட்டையை அடித்து எடுக்க போகிறோம். முட்டையை அடித்து எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்திருந்த 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருந்து நீங்கள் கேக் பண்ணும்போது தான் உங்களோட கேக் கரெக்டாக பொங்கி வரும். அந்த பதமும் சரியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து உடனே எடுத்து செஞ்சு பண்ணாதீங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய், அதாவது கடலெண்ணெய் நல்லெண்ணெயை தவிர ரீஃபைண்ட் ஆயிலோ அல்லது சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்குங்க. அதே கப்பால் அரை கப்பு சர்க்கரை. இந்த இனிப்பு பார்த்தீங்கன்னா சரியான அளவில் இருக்கும். இப்போ இந்த சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா ஒரு 1லேருந்து 2 நிமிஷமாவது மிக்சியில் அடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் அடிச்சு எடுத்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீமியான பதம் வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி அடித்தா மட்டும்தான் அந்த முட்டையோட கவுச்சி ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி மிக்சியில் அடிக்கும்போது வாசனைக்கு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம், அல்லது வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம். வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சு. வெனிலா எசன்ஸ் இருந்தால் வெனிலா எசன்ஸ் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. வெனிலா எசன்ஸ் இல்லாத பட்சத்தில் ஒரு 2 முழு ஏலக்காயை அது கூடயே சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ முட்டை கலவையை நம்ம சலிச்சு வச்சிருக்க மாவு கூட சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்குங்க. பாலும் சூடாக இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும்.
கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். ஸ்பூனில் அளந்து எடுக்கிறீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் பால் சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ மாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம கடாயை ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நல்ல அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. இந்தாலியம் கடாயோ இரும்பு கடாயோ எது வேணால் எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரமே நல்லா அடிக்கனமான இட்லி பாத்திரம் இருந்தால் கூட வச்சுக்கலாம். அல்லது நம்ம குக்கர், இந்தாலியம் குக்கர் இருந்தீங்கன்னா நீங்கள் அதில் கூட செய்யலாம். இப்போ இந்த நான்ஸ்டிக் கடாய் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் கோட்டிங் போயிட்டதுனால நான் இது வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு அடுப்பு பற்ற வச்சு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பெரிய பர்னர் உள்ள அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். இந்த மாதிரி கிளாஸ் மூடி போடுறதா இருந்தால் அந்த ஹோல்ஸை வந்து ஒரு குச்சி வச்சு அடைச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக இந்த மாதிரி நம்ம அந்த கடாய் பொருந்துற மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி கடாய் சூடாயிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம பேக் பண்ண போகிற கப் எல்லாத்தையும் வைக்க போகிறோம். இந்த மாதிரி கப் கேக்கு பார்த்தீங்கன்னா சிலிக்கான் மோல்டு இருக்கும், அது இருந்தாலும் அதில் செய்யலாம். அப்படி அது இல்லாத பட்சத்தில் இந்த டீ கப் இருக்கு இல்லைங்களா, இது வந்து 100% பிளாஸ்டிக் ஃப்ரீங்க. இது இந்த மாதிரி உள்ள டீ கப் எடுத்துக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல் கூட எடுத்துக்கலாம். ஒரே சைஸ் உள்ள பவுல் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒன்று பெருசு ஒன்று சின்னதுன்னு இருந்ததுன்னா வேகிறதுக்கு கூட குறைய டைம் எடுக்கும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறதுக்காக எல்லா பவுலும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எது இருந்தாலும் அதில் இந்த நம்ம கப் கேக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை இதில் ஊற்றிக்குங்க. நீங்கள் எந்த பவுலில் ஊற்றுறதா இருந்தாலும் அதில் பாதி அளவுக்கு மட்டும் மாவு ஃபில் பண்ணுங்க. அப்போ தான் வந்து வெந்து வரும்போது நல்லா பார்க்க அழகாக கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக ஒரு முக்கால் வாசி அளவுக்கு மாவு ஃபில் பண்ணிட்டா கூட மேலெல்லாம் பொங்கி வந்துடும். அதனால பாதி அளவுக்கு மட்டும் மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரியே நான் எல்லா பவுல்லையும் மாவு ஊற்றிட்டேன். இப்போ அந்த டம்ளரில் ஊற்றி வேக வைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு மட்டும் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே தூவி விடுறதுக்காக டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கலாம். அல்லது டூட்டி ஃப்ரூட்டி இல்லைன்னா கொஞ்சமாக பாதாம், முந்திரி, திராட்சையை கூட நீங்கள் தூவி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே தூவிட்டு இதை நல்லா ஒரு தடவை ரெண்டு தடவை தட்டிடுங்க. தட்டிட்டு இப்போ கடாய் ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடாக இருக்கு. நல்லா சூடான கடாய்க்குள்ளே வைக்கும்போது தான் நம்ம வச்ச உடனே நல்லா வெந்து வரும், கரெக்டாக பொங்கும் அந்த டைமு. இப்போ இதை மூடிடலாம். மூடிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு 20லேருந்து 25 நிமிஷம், கரெக்டாக 20 நிமிஷம் வச்சு பாருங்க. அப்போ திறந்து செக் பண்ணிங்கன்னா ஒரு டூத் பிக்கோ அல்லது கத்தியோ விட்டு பார்க்கலாம். அதில் ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். அப்படி வேகலைன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு 25 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ பாருங்க, இதில் ஒரு டூத் பிக் விட்டு குத்தி பார்க்குறேன், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆறினாலே போதும்.
இப்போ இந்த சிலிக்கான் மோட்லேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப அழகாக வந்துடுங்க. கேக் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்க. இதை நீங்கள் கோதுமை மாவுலையும் செய்யலாம், மைதா மாவுலையும் செய்யலாம். மைதா மாவில் செய்யும்போது நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே இருக்கும். எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு பாருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ கப் கேக்கில் இருக்கிறத இந்த மாதிரி ஒரு கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து எடுத்தீங்கன்னா அதுலேருந்து எடுக்கிறதுக்கும் அழகாக வந்துடும். கண்டிப்பாக இந்த கேக் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேக் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.